திறப்பிலே ஐந்து நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, திறப்பிலே ஐந்து நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நம்மை குணமாக்க வேண்டிய மருந்து இன்றைக்கு நமக்கு மரணத்தை கொண்டு வருகிற அளவுக்கு இன்றைக்கு தயாரிக்கப்படுகிற மருந்துகள் அநேகம் காரணமாக மாறிவிடுகின்றன. சமீப காலங்களாக மருந்து கட்டுப்பாடு வாரியத்தினுடைய அந்த உத்தரவின் அடிப்படையில் அநேக நூற்றுக்கணக்கான மருந்துகள் நம்முடைய தமிழகத்தில் ஆய்வின் அடிப்படையில் தடை செய்யப்பட்டது நமக்கு தெரிந்த ஒரு உண்மை. தற்போது இருமல் மருந்தினாலே வட மாநிலங்களில் சுமார் இருபத்தி ரெண்டு குழந்தைகள் பலியாகி இருக்கிறார்கள். கடந்த சில நாட்களாக இந்த பிரச்சனை குறித்த விசாரணை நடைபெற்று வருகிறது. குறிப்பாக மத்திய பிரதேசம், ராஜஸ்தான் மற்றும் மகாராஷ்டிரா மாநிலத்தை சேர்ந்த குழந்தைகள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. அதிலே மத்திய பிரதேசத்தில் மட்டும் சுமார் இருபத்தி ரெண்டு குழந்தைகள் இந்த இருமல் மருந்தினாலே உயிரிழந்திருக்கிறார்கள். கோல்ட்ரஃப் என்று சொல்லப்படுகிற இந்த இருமல் மருந்திலே டை எத்திலின் கிளைக்கால் என்று சொல்லப்படுகிற அந்த ஒரு ரசாயனம் இணைந்தது நிமித்தமாக அதன் பாதிப்பு தான் குழந்தைகளுடைய சிறுநீரகத்தை செயலிழக்க செய்திருப்பதாக கூறப்படுகிறது. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இப்படி இந்தியாவில் அதிகரித்து வருகிற மருந்தினாலே சுகமாக்க வேண்டிய அல்லது சுகம் தர வேண்டிய மருந்து இன்றைக்கு மரணத்தை ஏற்படுத்தி இருப்பது என்பது ஒரு வேதனையான காரியம். குறிப்பாக மருத்துவத்துறைக்காக நாம் ஜெபிக்க அழைக்கப்படுகிறோம். மருத்துவத்துறையானது இன்றைக்கு மக்களுடைய உயிரினை கரிசனை கொள்ளாமல் மக்களுடைய பணத்தையே குறிக்கோளாக கொண்டு செயல்படுகிறதை பார்க்க முடிகிறது. ஏழை மக்களுக்கு நல்ல மருத்துவம் கிடைப்பது இல்லை. அரசாங்க மருத்துவமனைகளிலே சரியான விதத்திலே எல்லா ஏழை மக்களுக்கும் தேவையான சிகிச்சை வழங்கப்படுவது குறைந்து வருகிறது. அநேக அர்ப்பணிப்புள்ள மருத்துவர்கள் மருத்துவச்சிகள் இருக்கிற அதே சூழ்நிலையில் சிலருடைய அஜாக்கிரதையினாலும் இப்படிப்பட்ட பணத்தினை குறியாக வைத்து செயல்படுகிற மருத்துவர்கள் மருத்துவச்சிகளினாலே மருத்துவம் ஊழியமாக நிறைவேற்றப்பட வேண்டிய ஒரு மிகப்பெரிய ஒரு ஊழியமானது இன்றைக்கு மக்கள் மத்தியிலே வேதனையை உண்டாக்கக்கூடிய காரியமாக காணப்படுகிறது. மருத்துவத்துறை என்பது இன்றைக்கு தியாகமாக நடைபெற வேண்டிய அதே காலகட்டத்திலே மக்களுடைய உயிரினை பலி வாங்கக்கூடிய அளவுக்கு மாறி இருக்கிறது. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, சமீப காலமாக தவறான சிகிச்சையை கொடுப்பது, தவறான மருத்துவங்களை வழங்குவது, இப்படிப்பட்ட காரியங்கள் நிமித்தமாக உறுப்புகளை இழந்து, கண் போன்ற அத்தியாவசிய உறுப்புகளை கூட இழந்து அல்லது சரீரத்தின் முக்கிய உறுப்புகளை இழந்து தவிக்கிறவர்கள் ஏராளம் ஏராளம். சிலர் மரணிக்கவும் செய்திருக்கிறார்கள். தற்போது தமிழகத்தில் உள்ள காஞ்சிபுரம் மாவட்டம் சுங்குவார் சத்திரத்தில் தயாரிக்கப்பட்ட இந்த மருந்தானதுதான் இருபத்தி ரெண்டு குழந்தைகளை பலி வாங்கி இருக்கிறது வட மாநிலங்களிலே. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஸ்ரீசன் ஃபார்மா என்று சொல்லப்படுகிற நிறுவனத்தில்தான் இந்த மருந்து தயாரிக்கப்பட்டிருக்கிறது. இதனுடைய இயக்குனர் அல்லது இதனுடைய பொறுப்பாளர் அல்லது முதல்வர் ரங்கநாதன் அவர்கள் இதற்காக கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இந்த நிறுவனத்திற்கான லைசன்ஸும் ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. மட்டுமல்ல, கடந்த சில மாதங்களுக்கு முன்பதாக இதை குறித்த ஆய்வு நடத்தின அதிகாரிகள் இரண்டு பேரும் இது நிமித்தமாக அவர்களுடைய பணியிலிருந்து நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஆகவே இப்படிப்பட்ட நடவடிக்கைகளை தமிழக அரசு ஒரு பக்கம் எடுத்து வருகிறது. ஆயினும் பலியான குழந்தைகளின் உயிருக்கு யார் உத்தரவாதம் பண்ண முடியும்? என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இழந்து போன ஒரு உயிரை திரும்ப பெற முடியுமா? எவ்வளவு பணம் கொடுத்தாலும் அல்லது எத்தனை அதற்கு சரியாக காரியங்களை செய்தாலும் கூட இழந்து போன உயிரை ஈடுகட்ட முடியாது. ஆகவே வரும் நாட்களிலே மருத்துவத்துறையில் காணப்படுகிற இப்படிப்பட்ட குறைபாடுகள் தடை செய்யப்பட்டு, தடை செய்யப்பட்ட மருந்துகள் மருந்து கடைகளில் விற்பனை செய்ய முடியாதபடி முற்றிலும் தடை விதிக்கப்பட, இப்படிப்பட்ட மரணங்கள் தடுக்கப்பட, குழந்தைகள் பாதுகாக்கப்பட பாரத்தோடு ஜெபிக்க போகிறோம். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவை, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். தொடர்ந்து ஆண்டவர் மருத்துவத்துறையில் காணப்படுகிற அஜாக்கிரதை குறைவுகளை எண்ணி பாரத்தோடு ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, மருத்துவர்கள் மருத்துவச்சிகளுக்கு அர்ப்பணிப்புள்ள உண்மையுள்ள இருதயத்தை கொடுங்க. மட்டுமல்ல, தடை செய்யப்பட்ட மருந்துகள் எந்த விதத்திலும் மருந்து கடைகளில் விற்பனை செய்யப்படாதபடி தடை செய்யப்பட ஜெபிக்கிறோம். அரசாங்கம் கூடுதல் நடவடிக்கை எடுக்க ஜெபிக்கிறோம். கடந்த நாட்களிலே மகாராஷ்டிரா மாநிலத்திலே இந்த கோல்ட்ரஃப் என்று சொல்லப்படுகிற இருமல் மருந்தினால் இருபத்தி ரெண்டு குழந்தைகள் அநியாயமாக உயிரிழந்திருக்கிறார்கள். இவர்களை இழந்து தவிக்கிற பெற்றோரை ஆறுதல் படுத்துங்கப்பா. இனி இப்படிப்பட்ட மரணங்கள் முற்றிலும் ஆண்டவரே தடுக்கப்பட, தடை செய்யப்பட கூடுதல் ஜாக்கிரதை நடவடிக்கை எடுக்க எடுக்கப்பட நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே தகப்பனே, பாதிப்பை உண்டு பண்ணக்கூடிய அல்லது உயிரிழப்பை உண்டு பண்ணக்கூடிய இப்படிப்பட்ட மருந்துகள் எந்த விதத்திலும் அனுமதிக்கப்படாதிருக்க முன்னெச்சரிக்கையாகவே கூடுதல் நடவடிக்கை எடுக்க நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களோடு கூட ஜெபத்தில் இணைந்திருக்கிற அன்பு சகோதர சகோதரர்கள் ஒவ்வொருவரையும் பேர் பேராக ஆசீர்வதிங்க, பாதுகாத்துக் கொள்ளுங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.